ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கதிரேசன் இருந்துட்டு பக்காவாக வந்து பிளான் போடுறாருங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியாச்சும் வந்து விஜய் கூட வந்து மல்லியை வந்து ரேணுகாவை வந்து ஒன்றா வந்து சேர்த்துடணும் அப்படின்றதுல வந்து அவர் வந்து பயங்கர தெளிவாக வந்திருக்காரு. ஆனால் பாவம் அதே மாதிரி தான் வந்து விஜய் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து வந்திருக்காரு. உன் பொண்ணு மாதிரி தானே வந்து மல்லியும் வந்து இருக்கா. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது நீ வந்து எப்படி வந்து அவ கூட வந்து ஒன்றா வந்து ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க கதிரேசன். இது வந்து உங்களுக்கே வந்து சரின்னு சொல்லிட்டு வந்து படுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்களேன். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து யோசிக்காமல் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்க்கணும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து மல்லியோட சுச்சுவேஷன் வந்து கொஞ்சமாச்சும் வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்காமல் அந்த பூர்ணம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் வந்து சம்பூர்ணம் கொடுக்குறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து நடந்துகிட்ருக்குங்க. பாவங்க நம்ம மல்லி இருந்துட்டு எப்படி தான் வந்து இந்த வாழ்க்கையை வந்து கடந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே வந்து புரியல. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து பொறாமையில் இருக்காங்க, மல்லி வந்து அதுக்கப்புறம் கஷ்டத்தில் இருக்காங்க, மல்லி வந்து துன்பத்தில் இருக்காங்க, மல்லி வந்து சங்கடத்தில் இருக்காங்க, மல்லிக்கு வந்து சிக்கலாயிடுச்சு, மல்லிக்கு வந்து அதாயிடுச்சு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் வந்து போடுறாங்களே தவிர மற்றபடி வந்து மல்லி வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்க, மல்லியும் அதுக்கப்புறம் விஜய் வந்து இணைந்து வந்து சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்ற ஒரு நாள் கூட வந்து நம்ம வந்து அந்த கதையில் வந்து அந்த நியூஸை வந்து கேட்டதே வந்து கிடையாது. ஆனால் இவங்க வந்து பண்ணுறதை வந்து பார்த்தா எனக்கு வந்து பயங்கர கோவம் வருது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து புரிய வரும். அவ்வளோ வந்து டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாவங்க அந்த மல்லி இருந்துட்டு. எவ்வளோ தான் வந்து அவங்களும் வந்து இல்லை நமக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து விஜய்க்கு வந்து தெரிய வேணாம்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து நினைக்கிறாங்க. விஜய்க்கு வந்து தெரிஞ்சதுன்னா அவர் வந்து மாப்பிள்ளை வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து நினைக்கிறாரு. ஆனால் தெரிய வரணும், டென்ஷன் ஆகணும், நீ எல்லாம் ஒரு தகப்பனா இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கே. ஆனால் இந்த ரேணுகா என்ற போலியான ரேணுகாவும் வந்து சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்து அப்படியே வந்து டோட்டலாக வந்து மல்லிக்கு வந்து என்னென்ன கஷ்டத்தை வந்து கொடுக்கணுமோ அந்த மாதிரி வந்து மல்லிக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாவங்க மல்லி எவ்வளோ தான் வந்து கஷ்டத்தை வந்து அவங்களும் தான் வந்து தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வலிகளை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய மல்லி மட்டும்தான். அந்த சுடர் வந்து என்றைக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து காலடி எழுந்து எடுத்து வச்சாங்களோ அன்னையிலேருந்து வந்து வலிகளை மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க. என்றைக்குமே வந்து ஒரு ஒரு துளி அளவு கூட வந்து சந்தோஷத்தை வந்து அனுபவிக்கவே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து நல்லா தெரியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு நான் வந்து வேலையாக இருக்கேன், அதாக இருக்கேன், இதாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ஆனால் உங்களுக்கு வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை இந்த ரேணுகா வந்து நீ வந்து நம்பிக்கிட்டு இருக்கே ரேணுகா, அவள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நாளாச்சும் வந்து யோசிச்சு பார்த்துருக்கியா? அவள் வந்து தெளிவாக வந்து இருக்கா. கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து ஆட்டையை போட்டுட்டு பயங்கரமாக வந்து எடுத்துகிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து இருக்கா. அந்த தெளிவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து மாட்டிக்காமையே வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா டாக்டராகவே வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருக்கான். அந்த ரகு இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசுதேவன் சொல்லிட்டும் ரகுன்னு சொல்லிட்டும் மாற்றி மாற்றி வந்து கேம் ஆடிக்கிட்டு வந்து இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுடர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரகுன்னும், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாசுதேவன்னு சொல்லிட்டு வந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னைக்கு வந்து அது வந்து ரெண்டுமே அவன் வந்து கிடையாது, அவன் வந்து வேற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்கு வந்து தெரிய வருதோ அன்னைக்கு வந்து பயங்கரமான ஒரு கலவரம், ஒரு பெரிய பிரச்சனையே வந்து உண்டாகும். அன்னைக்கு வந்து தெரிய போதுங்க இந்த சுடரோட நிலைமை என்ன. சுடர், நீ வந்து ரொம்ப வந்து சீனை வந்து போட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு வந்து என்னைக்கு வந்து அந்த சீனெல்லாம் வந்து அடக்கி மொடக்கி வந்து மல்லி வந்து உன் கையில் வந்து கொடுக்குறாளோ அன்னைக்கு வந்து இருக்குது. நீ வந்து பெரிய விளாட்டம் வந்து அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்க. விஜய்கிட்ட வந்து நடந்த உண்மையை வந்து சொல்லி சொல்லணும். இல்லைங்க எனக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு குழப்பம் வந்து இருக்குது, நான் வந்து வேறு யார்கிட்ட வந்து சொல்லி சொல்ல முடியும், உங்ககிட்ட தான் வந்து சொல்லி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்லலாம். ஆனால் மல்லியுமே வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து விஜய்கிட்ட வந்து மறைச்சிக்கிட்டு நாமளே வந்து சால்வ் பண்ணிடலாம், நாமளே வந்து சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது என்றைக்குமே வந்து முட்டாள்தனம். இதுக்கு முன்னாடியே வந்து அதே மாதிரி தான் வந்து நிறைய முட்டாள்தனத்தை வந்து பண்ணாங்க. மறுபடியுமே வந்து அதே மாதிரி தான் வந்து முட்டாள்தனத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க, விஜய் வந்து தப்பாக நினச்சிருவாரு, அதுக்கப்புறம் வந்து ரேணுகா இருக்கிறது வந்து பிடிக்கல போல இவளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து தப்பாக நினச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன், நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இது மல்லியுமே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுமே வந்து நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து தானாகவே வந்து சுடருங்கிறத வந்து மறந்து அதுக்கப்புறம் வந்து நான் தான் வந்து உண்மையான வந்து ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளே வந்து சுயநலம் வந்து திரும்பிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற போகிறா. அன்னைக்கு வந்து இவங்க எல்லாருமே வந்து முழிக்க போகிறாங்க. அப்படி வந்து முழிக்கும் போது கதிரேசனுடைய சொத்து எல்லாமே வந்து அந்த பக்கம் வந்து போயிருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுடருக்கு வந்து போக போது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் நிஷாவும் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து ஃபோர்ஸாக வந்து வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்த டெண்டருடைய இதுவும் வந்து நம்ம கையில் வந்து வந்துடணும். அது இல்லாமல் மேனேஜர் வந்து பார்த்து வந்து பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மேனேஜரும் வந்து எல்லாமே வந்து வேலைக்கு வந்து போயாச்சு. இப்போ கதிரேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஒரே ஆப்ஷன் நிஷா பக்கம் போய் நிற்கிறது தான். அதுவும் இல்லாமல் இந்த சுடரை நம்பி இந்த வீட்டில் வந்து இருந்தீங்க, கண்டிப்பாக வந்து என்றைக்காச்சும் வந்து ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து ஆப்பு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து விஜயே வந்து உங்களை வந்து கழுவி கழுவி ஊற்றுற நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து ஆளாகிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து சொல்லி சொல்ல வரேங்க. ஸோ அந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து மாறிடாதீங்க அப்படின்னு தான் வந்து என்னுடைய கருத்து. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கதிரேசன் சொட்ட மண்டியா ஒழுங்காக வந்து வீட்டை விட்டு வந்து ஓடி போயிரு. அதுக்கப்புறம் நிஷா கிட்ட போயிட்டு வந்து நான் வந்து உன்னை விட்டுட்டு வந்து போனது வந்து தப்புதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லு அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.